Always remember, ministry is not what you do.
எப்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஊழியம் என்பது அது நீங்க என்ன செய்றீங்களோ அது கிடையாது ஊழியம்.
It is what you are.
ஆமென். நீங்க என்னவா இருக்கிறீங்களோ அதுதான் ஊழியம். ஆமென். ஆமென்.
What you are.
நீங்க என்னவா இருக்கீங்களோ அதுதான் ஊழியம்.
And God, how much God is given permission
ஆண்டவர் எந்த அளவுக்கு அனுமதி கொடுக்கிறாரு, உங்க மூலமா நீங்க எவ்வளவு அனுமதி கொடுக்குறீங்களோ அவருக்கு பாய்ந்து போக, எந்த அளவுக்கு நீங்க ஆண்டவர் உங்களுக்குள்ள கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறாரோ.
to flow through you. How much you let God loose in. You understand? You know the greatest sin that we have done?
மகா பெரிய பாவம், நாம செஞ்ச மகா பெரிய பாவம் வந்து
We have imprisoned, arrested God.
நாம வந்து நாம வந்து ஆண்டவரை வந்து அப்படியே சிறைப்படுத்தி வச்சிருக்கிறோம் நமக்குள்ள.
We don't allow him.
அவர் வந்து அவர் வந்து பேசுறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கல.
We don't allow him to speak. We don't permit him to move.
our அசைவாட நம்ம விடலை.
We don't allow him to heal.
அவர் வந்து சுகமாக்க விடலை.
We don't give him permission to set the captives free.
அவருக்கு வந்து நம்ம அனுமதி கொடுக்கல. மக்களை வந்து கட்டுண்டவர்களை விடுதலையாக்க நம்ம அவருக்கு அனுமதி கொடுக்கல.
Actually, ministry is how much you let
உண்மையில சொல்லணும்னா ஊழியம் என்றால் எந்த அளவுக்கு நீங்க
loose God in.
ஆண்டவருக்கு நீங்க அந்த விடுதலையை கொடுத்துருக்கீங்களோ, உங்களுக்குள்ள இருக்க ஆண்டவர் நீங்க கட்டவிழ்த்து விடுறீங்களோ.
Can, did you understand well that?
உங்களுக்கு அது புரிஞ்சுச்சா?
Everybody say ministry is not what I do.
எல்லாரும் சொல்லுங்க, ஊழியம் அது நான் செய்வது கிடையாது.
It's what Christ in me is allowed to do.
Kristu எனக்குள்ள இருந்து என்ன செய்கிறாரோ அவருக்கு என்ன அனுமதி நான் கொடுக்கிறேனோ, அவர் செய்ய நான் கொடுக்கிற அனுமதி தான். எந்த அளவுக்கு நான் அவனை விட்டு கொடுக்கிறேனோ அதுதான் ஊழியம்.
Did you understand?
உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
How much you let loose him, you bind him.
எந்த அளவுக்கு நீங்க அவரை கட்டு விட்டு கட்டவிழ்க்கிறீங்க, அதை நீங்க அந்த அவரை கட்டி வச்சிருக்கிறீங்க.
And you say, Anna, I worked, no fruit.
அப்புறம் நீங்க சொல்றீங்க, Anna நான் வந்து ரொம்ப நான் கிரியை பண்ண அண்ணா, ஆனால் கனியே இல்லைண்ணா, உங்களுக்கு கனியே இல்லை.
I worked, you no fruit. So the answer you said is, I worked.
அப்ப நீங்க சொன்ன பதில் என்னன்னா, நான் கிரியை செய்தேன், நான் வேலை செய்தேன்.
Who asked you to work?
நீங்க வேலை செய்ய சொன்னது யாரு?
When I go to heaven, I will boldly look at God and say, Jesus, every time I went to the pulpit, I only spoke what you gave me to speak.
நான் பரலோகத்துக்கு போகும்போது நான் தைரியமா ஆண்டவரை பார்த்து சொல்லுவேன், Jesus வே, ஒவ்வொரு முறையும் நான் புல்பிட்டுக்கு நான் போன போது நான் வந்து நீங்க என்கிட்ட என்ன பேச சொன்னீங்களோ அதை மட்டும்தான் பேசுனேன், நான் தைரியமா சொல்லுவேன்.
When he speaks, things move.
அவர் பேசும்போது காரியங்கள் மாறுகிறது.
When he is alone, definitely, I tell you, openly I tell you, including me and all of us are guilty,
அவர் அவருக்கு பேச நீங்க அனுமதி கொடுக்கும் பொழுது, நான் உண்மையா சொல்றேங்க, நான் வெளிப்படையா நான் சொல்றேன், என்னையும் எங்களுடைய எல்லாரையும் சேர்த்து நான் சொல்றேன், நாங்கள் எல்லாம் குற்ற உணர்வுல இருக்கிறோம்.
arresting, imprisoning God in us.
என்ன தெரியுங்களா? ஆ உள்ள ஆண்டவரை அப்படியே நம்ம வந்து அவரை சிறைப்படுத்தி கட்டி வச்சிருக்கிறோம்.
You all heard Christ in me, Christ in me, Christ in me.
நீங்க எல்லாம் கேட்டீங்க, கிறிஸ்து எனக்குள்ள, கிறிஸ்து எனக்குள்ள, கிறிஸ்து எனக்குள்ள.
Glorious truth.
மகிமையான ஒரு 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 சத்தியம் அது.
Actually, the whole New Testament,
முழு புதிய ஏற்பாடுமே சத்தியமுமே அந்த அதோடைய உச்சக்கட்டம் அது என்னன்னா, தேவன் மனிதனுக்குள்ளே
truth, the climax is God in man, moving through him, speaking through him,
அவர் மூலமாக அசை அசைவாடுகிறார், அவர் மூலமாய் பேசுகிறார்.
thinking his thoughts through your brain.
அவருடைய எண்ணங்களை உங்களுடைய மூளை மூலமா அவர் யோசிக்கிறார்.
It's not you.
நீங்கள் அல்ல,
It's not you.
அது நீங்க இல்ல.
Ministry is like an elephant.
ஊழியம் என்பது ஒரு யானை மாதிரி,
You are like a rat.
நீங்க வந்து ஒரு எலி மாதிரி.
If a rat wants to carry an elephant on his shoulder,
ஒரு எலி வந்து ஒரு பெரிய ஒரு யானையை வந்து தன் மேல தோள்ல சுமக்கணும்னு நினைச்சா
you will become a chutney.
நீங்க தான் சட்னி ஆயிருவீங்க.
After serving God for more than half a century, I found out the more I work, the more I damage God's kingdom.
நான் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தேவனை சேவிச்ச பிறகு நான் என்ன கண்டுபிடிச்சிட்டேன்னா, நம்ம எந்த அளவுக்கு நான் வேலை செய்கிறேனோ அந்த அளவுக்கு நான் ஆண்டவருடைய ராஜ்யத்தை பாதிக்கிறேன். அந்த அளவுக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கு பாதிப்பை கொண்டு வரேன் நான்.
That's why Paul says, the great apostle who wrote two-thirds of the New Testament, he said, it's not I,
அதனால தான் பவுல் சொல்கிறாரு, மகா பெரிய அப்போஸ்தலன், மூன்றுல ரெண்டு பங்கு அவர் புதிய ஏற்பாட்டில் எழுதினார். our சொல்கிறாரு, நான் அல்ல
but Christ.
கிறிஸ்துவே.
The problem is, really tell me, if Christ is in you,
பிரச்சனை என்னன்னா, உண்மையா என்கிட்ட சொல்லுங்க, கிறிஸ்து வந்து உங்களுக்குள்ள இருந்தார்னா,
and you go to your village,
நீங்க வந்து உங்க கிராமத்துக்கு போறீங்க, எல்லா பக்கமும் வியாதிக்காரங்க இருக்கிறாங்க.
everywhere sick people, you think he will look at them and easily bypass?
நீங்க நினைக்கிறீங்களா அவங்கள பார்த்துட்டு அவர் வந்து பரிதாபப்பட்டுட்டு அப்படியே போயிடுவாரா?
Every time he looks at a sick people, look at sick people, he says,
ஒவ்வொரு முறையும் அவர் வியாதிஸ்தர்களை பார்த்தபோது அவர் சொன்னார், ஐயோ.
What to do?
ஐயோயோயோ, என்ன பண்றது என்ன பண்றது, நான் சுகமாக்கணுமே.
I want to heal. two thousand years ago, I was in my physical body.
இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சரீரம் இருந்துச்சு.
Whoever came to me, I healed all.
யாரெல்லாம் என்கிட்ட வந்தாங்களோ அவங்கள நான் சுகமாக்கிட்டேன். எல்லாரையும் நான் சுகமாக்கினேன்.
Now, now I am in this body
இப்போ இப்போ நான் இந்த சரீரத்தில் இருக்கிறேன்.
and I couldn't heal anybody.
என்னால் சுகமாக்க முடியல, யாரையும் சுகமாக்க முடியல.
So I tell you, all of us are guilty.
அப்போ நம்ம எல்லாருமே வந்து ஒரு குற்ற உணர்வில் இருக்கிறோம்.
We didn't let loose God in us.
நம்ம ஆண்டவரை நமக்குள்ள இருந்தவர் கட்டவிழ்க்கலை, அவருக்கு ஒரு விடுதலை நம்ம கொடுக்கல.
We didn't give him freedom to move through our hands, move through our legs, think through our brain, speak through our mouth, live through our body.
நம்முடைய கரத்தின் மூலமாக, நம்முடைய கால்கள் மூலமாக, நம்முடைய மூளையின் மூலமாக, நம்முடைய வாயின் மூலமாக, நம்முடைய சரீரத்தின் மூலமாக நம்ம வந்து அவர் பேசுறதுக்கு நம்ம விடலை.
We didn't allow him. But when you decide, Lord,
நாம் மட்டும் தீர்மானிச்சோம்னா, ஆண்டவரே அப்பா நான் போதும் போதும் நான் வாழ்ந்துட்டேன் ஆண்டவரே, அப்பா நான் போதும் போதும் நான் வேலை செஞ்சுட்டேன்.
I lived enough, I worked enough, with good heart, good mind, I become God's minister, but I damaged
ஒரு நல்ல எண்ணத்தோடு கூட நல்ல மனதோடு கூட தான் நான் தேவனுடைய ஊழியனாக மாறினேன். ஆனால் நான் பாதிப்பை கொண்டு வந்துட்டேன்.
God's work
ஆண்டவருடைய வேலை, ஆமென், அது ஆண்டவரால் மாத்திரம்தான் செய்ய முடியும்.
must be done by God. If you think I can do God's work, you are a mental patient
நீங்கள் என்னால் தேவனுடைய வேலையை செய்ய முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா நீ ஒரு mental patient, நீங்கள் ஒரு பைத்தியம்.
or utter fool.
இல்லைன்னா நீங்கள் வந்து பயங்கர வடிகட்டின முட்டாள்.
வடிச்செடுத்த முட்டாள். How can you
எப்படி நீங்கள் பண்ண முடியும் தேவனுடைய வேலையை?
do God's work?
நீங்கள் எப்படி பண்ண முடியும்?
Whom do you think you are?
நீங்கள் யாருன்னு நினச்சிங்க உங்களை?
Can I tell you, people with a big head, high theological knowledge, look at them, many of them, big head.
பயங்கரமான ஒரு அறிவு, பயங்க பாருங்க அவங்கள. பலர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மண்டை வச்சுக்கிறாங்க.
They will think they studied theology, they are qualified to serve God.
அவங்க நினைக்கிறாங்க அவங்க theology படிச்சேன்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து அதனால் ஊழியம் செய்கிறதுக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறாங்க.
I have seen mostly they are the big stumbling block for God's work.
நான் பார்த்துருக்கிறேன் ரொம்ப அதிகமாக அவங்க தாங்க பயங்கரமான தடைக்கல்லாவே இருப்பாங்க தேவனுடைய வேலைக்கு.
Instead of clapping that, why not you hit yourself?
<laughs> நீ கை தட்டுறது போல உங்க தலையிலே நீ அடிச்சுக்கூடாது,
Hit yourself. Listen.
தலையில அடிச்சுக்குவாங்க.
One month you studied school.
ஒரு மாதம் நீங்கள் இங்கே இருந்தீங்க ஸ்கூலில், இப்போ உங்களுக்கு தெரியும் ஆவி, ஆத்துமா, சரீரம்.
Now you know something. Spirit, soul, body.
Don't think that you are qualified.
நீங்க வந்து உடனே அதுக்கு தகுதி ஆயிடுச்சுன்னு நினச்சிக்காதீங்க.
You will never be qualified
நீங்க ஒரு நாள் உங்களுக்கு தகுதி வராதுங்க. உங்க தகுதியோ தேவனுடைய வேலையை செய்வதற்கு.
to do God's work. Maybe you are qualified to cook a nice meal,
ஒருவேளை நீங்க வந்து நல்லா ஒரு சாப்பாடு சமைச்சு போடுறதுக்கு வேணா உங்களுக்கு தகுதி வந்திருக்கும்.
or you are qualified to shout at your wife,
இல்லைன்னா நீங்க உங்க மனைவியை திட்டுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கலாம்.
or you are qualified to show your irritation to your husband.
இல்ல உங்களுடைய எரிச்சலை உங்க கணவர்கிட்ட காமிக்க உங்களுக்கு தகுதி இருக்கலாம்.
God's work must be done by God Himself.
ஆனா ஆண்டவருடைய வார்த்தை வந்து அது செய்ய வேண்டியது வந்து தேவனால மட்டும்தான். ஆமென்.
So when I was in North India, I thought I can change.
அப்ப நார்த் இந்தியால இருந்தப்போ நான் நினச்சேன் நான் மாற்றிடலாம்.
I was a very young age, so I very twenties were full of oil and hormone.
நான் வாலிப வயசு பாருங்க, சின்ன வயசு, அதனால் எனக்கு ரொம்ப வைராக்கியம் இருந்துச்சு. அதனால் இருபது வயசில் பயங்கரமாக ஹார்மோனெல்லாம் ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருக்கும்.
We thought the whole India is belong to Jesus.
ஓ, முழு இந்தியாவும் வந்து Jesus வுக்கு சொந்தம்.
Nothing worked.
எதுவும் வேலை செய்யலை, எதுவும் வேலை செய்யலை.
Nothing. That time the Lord showed me, hey, the need of India is like a mountain, Himalayas.
அப்போ தான் அந்த நேரத்தில் ஆண்டவர் என்கிட்ட காமிச்சார், ஏ எப்பா இந்தியாவினுடைய தேவை வந்து ஒரு மலை மாதிரி, ஒரு இமாலய மலை, இமயமலை மாதிரி இருக்குது.
You have a chisel in your hand, Sutiyal.
நீ கையில் ஒரு உளி வச்சுக்கிற, கையில் உளி உளியை வச்சுட்டு இருக்கிற, சுத்தியலை வச்சுட்டு இருக்கிற.
Do you think you can break Himalayas with your chisel?
நீ நினைக்கிறியா உன்னால் இவ்வளோ பெரிய மலையை இந்த சுத்தியலை வச்சு உடைச்சிட முடியுமா?
To break Himalayas, you, you need what you need.
பெரிய இமயமலையை உடைக்கிறதுக்கு உனக்கு என்ன வேணும்?
What do you need?
உனக்கு என்ன வேணும்? ஆட்டம் பாம் வேணும்.
Atom bomb,
ஆ, atom bomb.
Dunamis power. Did you read my book, Dunamis?
atom. என் புக்கை படிச்சிங்களா dunamis?
How many of you read it?
எத்தனை பேர் படிச்சீங்க?
Alex, you asked them to read or they read before coming? Before coming. Before coming to the school, how many of you read my book on Dunamis?
ஆ, எத்தனை பேர்? ஆ, அப்போ நிறைய படிச்சிருக்கிறாங்க.
Stand up.
எத்தனை பேர் வந்து இங்கே வரத்துக்கு முன்னாடியே டுனாமிஸ் புக்கை படிச்சீங்க?
Dunamis you read, hundred percent. Alex, call them, I will ask some questions.
நான் உங்களை சில கேள்வி கேட்க போறேன் அவங்க கிட்ட.
Now somebody will sit. Really you read?
உண்மையாகவே படிச்சீங்க. ஆமாண்ணா.
I salute you. I want to stand and salute you. I am very happy because Dunamis power.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா dunamis வல்லமை.
When you read it, you are really getting ready for an atom bomb ministry.
நீங்கள் அதை படிக்கும்போது நீங்கள் உண்மையாகவே நீங்கள் ஆயத்தமாறீங்க ஒரு ஆட்டம் Bomb ஊழியத்துக்கு.
If you didn't read it, better get it.
நீங்க வாசிக்கலைன்னா நீங்க வாங்கி படிங்க,
Read it.
படிங்க.
Whenever I read books, I have a problem from my teenage.
நான் எப்பெல்லாம் அந்த புத்தகத்தை படிக்கும் போது எனக்கு ஒரு பிரச்சனை கே- சின்ன வயதுல இருந்தே
When I read Bible or when I read book, I cannot simply read it.
நான் வந்து ப- bible ஐ படிக்கும்போது இல்லை நான் ஏதாவது புத்தகத்தை படிக்கும்போது என்னால் சும்மா வந்து படிக்க மாட்டேன்.
When I read Bible, my heart will melt before the word.
நான் bible ஐ படிக்கும்போது என்னோட இருதயம் வந்து அப்படியே உருகும். ம், வார்த்தையை படிக்கும்போது, ஏன்னா வார்த்தை வந்து ஒரு சுத்தியல் மாதிரி, சம்மட்டி மாதிரி, அது அக்கினி மாதிரி, அது இருபுறம் இருக்கற்குள்ள பட்டயம் மாதிரி.
Word is a hammer, word is a fire, word is a sword. It melts my heart.
அப்போ அது என்னோட இருதயத்தை வந்து அப்படியே உருக்கிரும்.
Many times I wonder how people read, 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 read without a drop of water in their eyes.
பல நேரத்தில் நான் யோசிப்பேன், எப்படி மக்கள் வாசிட்டே வாசிட்டே வாசிக்கிறாங்க, ஒரு கண்ணில் தண்ணியே வரமாட்டேங்குதேன்னு நான் பார்ப்பேன்.
Please make it everything you know, everything you study, take it from your mind and push it in your heart.
தயவு செய்து எதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ, எதெல்லாம் படிச்சீங்களோ அதை உங்கள் மனதிலேருந்து எடுத்து அதை உங்கள் ஆவிக்குள்ளே தள்ளுங்க.
Let that message go and touch your emotions, your will, your mind, your soul, your spirit.
அது அந்த செய்தி உங்களுக்குள்ளே போகட்டும், அது உங்களுடைய உணர்ச்சியை தொடட்டும், உங்களுடைய சுயத்தை, உங்களுடைய சிந்தனையை, உங்களுடைய ஆத்துமாவை, உங்களுடைய ஆவியை, அது உங்களுடைய மாம்சத்துக்குள்ளே போகட்டும்.
Then let it go through your flesh. Then you become a word incarnation.
அப்புறம் நீங்க ஒரு வார்த்தை மாம்சமான ஒரு ஆளா மாறிடுவீங்க.
Meaning, meaning, in the beginning was the Word, and the Word was with God, and the Word was God, and the Word became flesh.
அப்படின்னா அப்படின்னா ஆதியில தேவன், தே ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு கூட இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமானது.
Do you understand?
உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
All of you shout it.
எல்லாம் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
Word.
வார்த்தை,
Word means,
வ- வார்த்தைனா வார்த்தைனா
word means, word means
வார்த்தை என்றால் வ- தேவன்.
word. God. In the Word became flesh
வார்த்தை அது மாம்சமானது,
and dwelt among us.
அது நம்ம மத்தியிலே வாசம் பண்ணுது.
We beheld his glory.
அவருடைய மகிமையை நாம் கண்டோம்.
Everybody say the Word became flesh and became glory.
எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தை அது மாம்சமாகி அந்த மாம்சம் அது மகிமையாய் மாறினது. ஆமென். Yes Lord. ரப சந்தல பரப சந்தல ரப ரப மாந்தல ரப சந்தல ரப சமந்தல ரப.
Read it.
வாசிங்க.
The Word became flesh,
வார்த்தை மாம்சமாகி flesh அது நம்மத்திலே வாசமானது.
Ah. And
நாம் அந்த குளோரியை கண்டோம்.
very good, very good. Everybody say word became flesh and we saw God's glory.
எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தை அது மாம்சமாகி அதை நாம் கண்டோம். தேவனுடைய மகிமையை கண்டோம்.
Shout it, shout it.
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
Word is glory.
வார்த்தை அது மகிமை, மகிமை அது வார்த்தை.
Glory is word. Do you know, in the Old Testament, there was a Ark of God.
பழைய ஏற்பாட்டு காலத்துல
You remember that?
அங்க தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இருந்தது.
Ark of God?
தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி,
In the Ark of God, what Moses put?
தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியில எதை மோச மோசே வச்சாரு?
Manna
மண்ணா இருந்துச்சு,
and Aaron's rod
ஆரோனுடைய துளிர்த்த கோல்,
and Ten Commandments.
அப்புறம் பத்து கட்டளை இருந்துச்சு.
And Ten Commandments. When the ark came to Solomon's temple,
சாலமோனுடைய ஆலயத்துக்குள்ள அந்த உடன்படிக்கை பெட்டி வந்த உடனே, அந்த சாலமோனுடைய ஆலயம் ரெண்டு நாளாகமம் ஐந்து பத்து,
Solomon's temple, Second Chronicles five ten, read
Nothing was in the ark except the two tablets which Moses put there at Horeb, when the Lord made a covenant with the children of Israel when they had come out of Egypt.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு கர்த்தர் ஓரேபிலே அவரோடு உடன்படிக்கை பண்ணின போது மோசே அந்த பெட்டியிலே
repeat again.
Nothing was in the ark except the two tablets which Moses put there at Horeb.
வைத்த இரண்டு கற்பலகைகளையே அல்லாமல் அதிலே வேறொன்றும் இருந்ததில்லை.
क्या हो गया मन्ना को?
இப்ப மன்னாக்கு என்ன ஆச்சு?
आयरन रॉड क्या है? पता चल तो चलना हो गया।
ஆரானுடைய ஆரானுடைய துளிர்த்த கோல் எங்க போச்சு?
I don't know that.
அது எனக்கு தெரியல.
You may have anointing, you may have manna, you may have everything.
உங்களுக்கு அபிஷேகம் இருக்கலாம், உங்களுக்கு மன்னா இருக்கலாம், உங்களுக்கு எது வேணா இருக்கலாம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா, ஆமென், எப்பொழுதும் நிரந்தரமாக நிற்கக்கூடிய ஒரே விஷயம், ஆமென், வானமும் பூமியும் ஒளிந்து போனும், ஆனால் தேவனுடைய வார்த்தையோ என்றும் ஒழியாது.
Ultimately, the thing that stands forever. Heaven and earth shall pass away.
ஆமென்.
My word
என்னுடைய வார்த்தையோ அது ஒரு நாளும் மறையாது, ஒளிந்து போகாது.
shall never. So I said, let God be loosed in you.
அப்ப நான் சொன்னேன், ஆண்டவர் உங்களுக்குள்ள கட்டவிழ்க்கப்படட்டும்.
Now I say, God became word.
இப்ப நான் என்ன சொல்றேன், ஆண்டுடைய வார்த்தை, தேவன் வார்த்தையாய் மாறி வார்த்தை அது தே தேவனாயிட்டார்.
Sorry, word became God. Yes. Simply put, God and His word are one.
இப்படி சொல்லணும்னா, சிம்பிளா சொல்லணும்னா, ஆண்டவரும் அவருடைய வார்த்தையும் அது பிரிக்க முடியாது, ஒன்றாயிருக்கிறார், ஒன்றாயிருக்கிறது.
If you want to talk, spend much time with God,
நீங்க நிறைய நேரம் தேவனோடு செலவிடணும்னா நீங்க தேவனுடைய வார்த்தையோடு நேரம் செலவிடாமல் நீங்க செலவிட முடியாது.
you cannot do it with a closed Bible.
மூடின வேத புத்தகத்தை வச்சுக்கிட்டு நீங்க செலவிட முடியாது.
Sitting with God is sitting with Word.
நீங்க தேவனோட உட்கார்றதுன்றது தேவனோட வார்த்தையோட உட்கார்றது தான்.
Spend much, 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 sorry, all your time, not much time.
நிறைய எல்லா நேரமும் நீங்க வந்து எல்லா நேரமும் எப்பெல்லாம் பிரேயருக்கு போறீங்களோ, எப்பெல்லாம் வேதத்தை திறக்கிறீங்களோ வாசிங்க, அதை யோசிங்க, அதை தியானம் பண்ணுங்க, அதை பேசுங்க.
Every time you go to prayer, open the Bible, read it, think it, meditate it, speak it. And if you want to ask anything, pick up the Bible words and tell God.
ஏதாவது நீ கேட்கணும்னா வேத வசனத்தை நீங்க எடுத்து நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க.
The Word
வார்த்தை
became flesh.
அது மாம்சமாகிவிட்டது.
That is the definition for our Lord Jesus Christ.
அதுதான் நம்மளுடைய தேவனுடைய இயேசு கிறிஸ்துவுக்கான ஒரு விளக்கம்.
It speaks about the Lord Jesus.
நீங்க இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசும்போது ஆதியிலே வேதம் வார்த்தை இருந்தது,
In the beginning was the Word. In the beginning was the, when God created heaven and earth, you know,
வார்த்தை இருந்தது. ஆண்டவர் வானத்தையும் பூமியும் உருவாக்கின போது
God said, let there be light.
அங்கே வெளிச்சம் உண்டாக கடவுது.
You know what is that word?
அந்த வார்த்தை என்ன தெரியுமா?
That was Jesus.
அதுதான் இயேசு.
That word that created heaven and earth, the word that came through Moses, the word that came through prophets, the word that came from Mount Sinai, all these words condensed in to a body two thousand years ago.
அந்த வார்த்தை அந்த வானத்தையும் பூமியும் உருவாக்குச்சு பாருங்க. அந்த வார்த்தை அது மோசே மூலமா வந்துச்சு பாருங்க. அந்த தீர்க்கதரிசிகள் மூலமா வந்துச்சு பாருங்க. Sinai மலை மேல வந்துச்சு பாருங்க. அது ஒரு சரீரமாய் மாறி இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக
I am giving you tips
வந்தது. நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன், எப்படி நீங்க ரொம்ப வல்லமையா இருக்க முடியுன்றதுக்கான டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
how you can be powerful, how you can be full of God.
எப்படி நீங்க முழுவதும் தேவனால் நிறைந்திருக்க முடியும் tips கொடுக்கிறேன்.
Number one, stop striving.
முதலாவது, நீங்க முயற்சி பண்றது நிறுத்துங்க.
I have to, I have to, I have to.
ஐயோ நான் செய்யணும், நான் செய்யணும், நான் செய்யணும், நான் செய்யணும்னு
You have to die.
நீங்க செத்து ஆகணும்.
Only thing
ஒன்னே ஒன்று,
that you died two thousand years ago when Jesus died, that you have to accept.
இயேசு வந்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு மரிச்சு, அதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும்.
You must settle this issue.
நீங்க இந்த ஒரு இந்த விஷயத்தை நீங்க வந்து செட்டில் பண்ணணும்.
God's work must be done by God Himself.
தேவனுடைய வேலை வந்து தேவனால் மாத்திரமே செய்யப்படணும்.
God's work must be done by His power, His wisdom, His holiness, His righteousness.
தேவனுடைய வேலை வந்து தேவனுடைய வல்லமையினால, அவருடைய ஞானத்தினால, அவருடைய பரிசுத்தனால தான் செய்ய முடியும். அவருடைய நீதியினால தான் செய்யப்பட முடியும்.
All His.
எல்லாம் அவருடையது.
His effort, his energy.
அவருடைய முயற்சி, அவருடைய சக்தி.
You know why?
ஏன் தெரியுமா?
Because you use your energy.
ஏன்னா நீங்க உங்களுடைய சக்தியை நீங்க பயன்படுத்துறதுனால.
Ah. कठिन है रास्ते बहुत, हर एक मोड़ पर खतर, सहारा दे मुझे घिरा. You understand?
உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
But when he does,
ஆனா அவர் செய்யும் பொழுது உண்மையை சொல்றேன், ஆண்டவர் வந்து உங்களுக்குள்ளேருந்து அசைவாடும் பொழுது உங்களுடைய சரீரம் வந்து அதை தாக்கு பிடிக்க முடியாது.
definitely when God moves from you, your body cannot handle it, but your inner man will grow higher, higher, higher.
ஆனா உங்களுடைய உள்ளான மனுஷன் அவன் மேல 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 போயிடுவான். ஜூல ர ர ர ர சுபல ப ரப லப சாந்தல ரப ரப ரப.
Yes, the outer man may like a candle melt, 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 melt.
ஆமா, வெளிப்புற மனுஷன் ஒருவேளை ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி உருகிக்கிட்டே இருக்கலாம்.
Okay.
சரி
See the politician, just to win the people, night and day they work.
பாருங்க, அரசியல்வாதிகளை பாருங்க, மக்களை வந்து ஜெயிக்கிறதுக்கு ராத்திரி பகலா நம்மளுடைய chief minister இருக்கிறார் பாருங்க, அவர் சொல்றாரு ராத்திரி வந்து மூணு மணி நேரம் அவர் தூங்குறாராம், அவ்வளோதானா.
Our prime minister, our chief minister, he says, night he hardly sleeps three hours.
ச்சே, கால் நாம தேவனுடைய வேலையை செய்யறோம்.
Ah, we are doing God's work.
நல்லா பார்த்தா ராத்திரியெல்லாம் தூங்குனீங்கன்னா நீங்க செத்து போக மாட்டீங்க.
If you pray the whole night, you will not die. To, to let God loose from you, you need to spend.
உங்களுக்குள்ள இருந்து ஆண்டவரை கட்டவிழ்க்கிறதுக்கு நீங்க
Christ is in you.
Kristu உங்களுக்குள்ள இருக்கிறாரு.
Yes.
ஆமா,
Even Father God came with Christ in you.
பிதா வந்து கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துட்டாரு, பரிசுத்தாவியானவரும் உங்களுக்குள்ள வந்துட்டாரு.
The Holy Spirit is in you. That's the starting point for ministry.
அதுதான் வந்து ஊழியத்தினுக்கு ஆரம்பம்.
You should not look up.
நீங்க வந்து மேல பார்க்க கூடாது,
Dayakar, Dayakar. Kripa de, Kripa, Kripa.
கெஞ்சிட்டு இருக்க கூடாது. நீங்க
Kripa varum. Maybe your wife, your sister. <laughs>
உங்க மனைவியோ உங்க சகோதரியா கிரு வானத்துல இருந்து கிருபை வராது, யாராவது கிருபை வருவாங்க.
Kripa ऊपर से नहीं आता है. Bible says, out of his fullness we have received grace upon grace upon grace.
அவருடைய நிறைவிலிருந்து நம் கிருபையின் மேல கிருபை அடைந்திருக்கிறோம். Amen.
John one sixteen.
யோவான் ஒன்று பதினாறு.
We have received all grace.
நாம எல்லா கிருபையும் அடை பெற்றிருக்கிறோம்.
Everybody say all grace
எல்லாரும் சொல்லுங்க, எல்லா கிருபை
given Given.
கொடுக்கப்பட்டுருச்சு.
Out of his fullness.
அவருடைய நிறைவிலிருந்து, அவருடைய நிறைவிலிருந்து நமக்கு நாம் கிருபையின் மேல கிருபையை பெற்றிருக்கிறோம்.
Shout, out of his fullness. His fullness. We have all received grace, grace upon grace.
Paul asked, Paul, Apostle Paul, Lord, thorn, thorn,
அப்போஸ்தலர் பவுல் கேட்டான், ஆண்டவரே முள்ளு முள்ளு முள்ளு,
thorn, kya bolte hain? Kata,
கா
kata,
கா டா,
kata, kata, बहुत मुश्किल है.
ரொம்ப கஷ்டமா இருக்கு முள்ளு.
I am struggling with this thorn.
ஐயோ நான் இந்த முள்ளை வச்சுக்கிட்டு நான் போராடுறேனே Anna, முள்ளண்ணா.
Anna, thorn. He said, three times he said, please take this thorn.
மூணு முறை சொன்னார், தயவு செய்து இந்த முள்ளை என்றது எடுத்துருக்க சொன்னார்.
You know what God said?
அப்ப ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னாரு? தயவு செய்து உன் கிருபை எடுத்து பயன்படுத்துப்பான்னார்.
Please take your grace. Can I tell you?
நான் உங்களுக்கு சொல்லட்டுமா?
If you have ten thorns to kiss you, to kick you, to prick you, you have ten thousand much more grace.
உங்களுக்கு பத்து முள்ளு உங்களுக்கு முத்தம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களை உதறத்துக்கு, உங்களை குத்துறதுக்கு உங்களுக்கு பத்தாயிரம் அதிகமான கிருபை இருக்குது உங்களுக்குள்ள.
Which one you are going to focus? Peter, Paul said, three times I asked him.
எதுக்கு மேல கண்ணை வைக்க போறீங்க? பவுல் சொன்னார், நான் மூணு தடவை கேட்டேன்.
God said, my grace
ஆண்டவர் சொன்னாரு, என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும்.
is sufficient for thee. Can I tell you one thing?
நான் உங்களுக்கு சொல்லட்டுமா ஒண்ணு?
When you received grace, Christ, first born again, that time, God has opened the heaven door.
நீங்க கிருபை, நீ கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட போதே, முதல்ல நீங்க ரட்சிக்கப்பட்ட போது, அந்த நேரத்திலேயே ஆண்டவர் வானத்தின் வாசலை திறந்து எல்லா கிருபை, எல்லா வல்லமை, எல்லா Sakthi, எல்லா சுபாவம்.
All the grace, all the power, all the ability, all the nature
ஆமென். ஷலா பல பர பன ப சுபர பர பரபம்.
you need for all your problem, all your struggle, all your temptations, all the enemy has already supplied.
உங்களுக்கு வா உங்க பிரச்சனைகளுக்கு தேவையான எல்லாம், உங்க போராட்டத்துக்கு தேவையான எல்லாம், உங்களுடைய சோதனைக்கு தேவையான எல்லாம், சத்துருக்கு எல்லாம் கொடுத்துட்டாரு. எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டாகிவிட்டது.